மனசுக்குள்ளே குழப்பம், மனசுக்குள்ளே ஒரு உளைச்சல், எந்த முடிவு எடுக்கிறது, எது சரி எது தப்பு, இன்னைக்கு செய்யற வேலையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கே, அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்துல எவ்வளவு சிரமங்கள் இருக்கே, அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த குடும்ப வாழ்க்கையிலே ஒரு பெரிய அசௌகரியமான சூழ்நிலை தானே கடவுள் கொடுத்துட்டு இருக்கிறார், இதிலிருந்து சில விஷயங்கள் மாறுமா, அல்லது இதுக்கு எப்பதான் ஒரு தீர்வு அப்படின்னு நினைச்சு நினைச்சு நீங்கள் புழுங்கிய நாட்கள் கண்டிப்பா உண்டுன்னே சொல்லலாம். ஸோ ஜென்மத்தில இருந்த ராகு கடவுள் புண்ணியத்துல விலகிட்டார் உங்களுடைய ஜாதகப்படி. கடந்த அக்டோபர்ல இருந்து விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12வது இடத்துல இருக்குங்க. ஸோ விரயத்துல இருந்தா கூட ஒரு ரூபா செலவு பண்ணதெல்லாம் இன்னைக்கு 2 ரூபாயா செலவு பண்ணிட்டு இருக்குமே, இதுக்கு ஒரு முடிவு இல்லையா அப்படின்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல ஒரு 2வது இடத்துல குரு பகவான் மே மாசம் 1ஆம் தேதிக்கு பிறகு வருகிறார். இந்த 2ல வரக்கூடிய குரு மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன் தரக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில நிம்மதியை தரப்போகுது, குடும்ப வாழ்க்கையில அமைதியை கொடுக்க போகுது, குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போகுது. அதை தாண்டி நிறைய பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாத்தையுமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மாற்ற போகுதுங்க. கை நிறைய பணம் வச்சிருந்து எல்லாருக்கும் செலவு பண்ண, கடைசியில் எனக்கு ஒரு தேவைன்னு வரும்பொழுது ஒரு ரூபா இல்லாமல் நான் நின்னேன் அப்படின்னு கடந்த காலத்தில் புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு பெரிய தெளிவை இந்த குரு பெயர்ச்சி தரும். குறிப்பாக எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய பண வரவு மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு வரப்போகுது. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு மிக முக்கியமான காரியம் உங்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு நடக்கிறதுக்கு காத்திருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா கல்வியில் நீங்கள் விரும்பின கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஏதாவது எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக அதில் நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க. வாக்கு ஸ்தானத்தில் வந்திருக்கக்கூடிய குரு உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு பலத்தை கொடுப்பார். இதுக்கு முன்னாடி கூட கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, அல்லது ஒரு வார்த்தையை சொன்னால் கூட அடுத்தவர்களால் அந்த வாக்கு தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுகிறது, அல்லது நம்மளை பேச வச்சுட்டு நம்ம வார்த்தைகளை காயப்படுத்தினாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த மேஷராசிக்கெல்லாம் கண்டிப்பாக யாரெல்லாம் உங்கள் வார்த்தையை அலட்சியப்படுத்தி உங்கள் வார்த்தையை மதிக்காத போனாங்களோ அவங்க எல்லாருமே உங்ககிட்ட வந்து நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். உங்களை உதாசனப்படுத்தினவங்க எல்லாருமே உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க. உங்களை அலட்சியப்படுத்தினவங்க எல்லாருமே உங்களுடைய வருகைக்காக காத்திருப்பார்கள். அது எல்லாமும் நடக்க போகுது. 6ல கேது வந்து உட்கார்ந்ததுலேருந்தே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மேஷராசிக்கு நிறைய சவால்களை கொடுத்தது. 1000 டெஸ்ட் எடுத்து பார்த்துருந்தா கூட ஒன்றுமே இல்லைன்னு சொன்னா கூட கண்டிப்பாக கடந்த 1.5 வருஷத்துல ஏதாவது ஒரு பெரிய மருத்துவ செலவும் மருத்துவ சிகிச்சையும் நீங்கள் எடுத்திருப்பீங்க. அது மட்டும் இல்லை, 6ல கேது வந்துச்சுன்னா மனப்பதட்டம், மன உளைச்சல், மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களை மனதளவில் ரொம்பவே உடைய செஞ்சிடும். ஸோ அந்த ஆன்சைட்டி டிசார்டர்லாம் வர்றதுக்கான காரணமே இந்த 6ல் இருக்கக்கூடிய கேதுவால தான். ரெண்டாவது விஷயம், இந்த நேரத்தில் ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுவீங்க. சின்ன விஷயங்கள் கூட ரொம்பவே சென்சிட்டிவாக இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸுக்கு உங்களை தள்ளும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த குரு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவை தரும். குறிப்பாக உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுங்க. கடந்த காலகட்டங்களில் மருத்துவ செலவுகள் செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த செலவினங்கள் குறையும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல இருந்த போட்டி பொறாமை விலகும். குடும்ப உறவுகளுக்குள்ளே சிக்கல் இருக்கு, போட்டி இருக்கு, பொறாமை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது எல்லாமுமே மறையக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக கடன் சார்ந்த விஷயத்துல தவிச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த கடன் சுமைகள் படிப்படியாக குறையக்கூடியதை நீங்க கண்கூட பார்க்கக்கூடிய நிகழ்வு ஏற்படுங்க.
அதே மாதிரி 8வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் சம சப்தமமா 7வது பார்வையா நேரடியா பார்க்கிறார். அப்ப 8வது இடம் தான் ஒரு ஜாதகனுக்கு ஆயுளை குறிக்கிறது, மாங்கல்யத்தை குறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, கொடுக்கல் வாங்கலை குறிக்கக்கூடியது, பழக்க வழக்கம் சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த திருமண வாழ்க்கைக்கு எதிர்பார்த்து காத்திருந்த மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக திருமண வாய்ப்பு கூடி வரும். கடந்த ஒரு 3 வருஷத்துல கல்யாண வாழ்க்கையை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வெறுத்து போச்சுங்க. எத்தனை வரன் பார்த்தாலும் எங்களுக்கு அமையாமலே போச்சு. எத்தனையோ கோயிலுக்கு போனோம், எத்தனையோ ஜோசியரை பார்த்தோம், எத்தனையோ பரிகாரங்களை செஞ்சு கூட எங்கள் வாழ்க்கையில ஒரு தெளிவே கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கடவுள் புண்ணியத்துல ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையும்னே சொல்லுவேன். ஸோ நல்ல விதமான ஒரு திருமண பந்தத்துக்குள்ள நீங்கள் இணைவீர்கள். அதே மாதிரி காதலிப்பவர்களுக்கு காதல் கைகூடக்கூடியதாக இருக்கும். குறிப்பா கல்யாணம் ஆகி கடந்த ஒரு 3.5 வருஷத்துல பிரிஞ்சு வாழ்ந்த தம்பதியர்கள், கருத்து வேறுபாடோடு இருந்தவங்க, அல்லது எதுக்குடா இந்த வாழ்க்கை, விவாகரத்து கூட பண்ணிக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் மனம் மாறி கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா அந்த இல்லற வாழ்க்கையை தொடர்ந்து வாழ்வதற்குரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலுங்க, 10 ரூபா பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டேன், அல்லது நம்பி ஒருத்தவன்ட்ட காசு கொடுத்துட்டேன் அது நமக்கு வரவே இல்லை, அல்லது என்னை நம்பி ஒருத்தவங்க கடன் கொடுத்தாங்க அந்த கடனை வாங்கிட்டு அடைக்க முடியலன்னு நினைச்சிட்டு இருந்த மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்தில் அந்த கடனை அடைப்பதற்கும் அந்த கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. வரவேண்டிய பணமும் நமக்கு இந்த மே 1க்கு அப்புறம் கண்டிப்பாக வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். அதற்கு அடுத்தது நீண்ட நாளா ஒரு வழக்கு நடந்துகிட்டே இருக்கு, ஒரு வம்பு இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த வழக்குல இருந்து ஒரு மிகப்பெரிய விடுதலையை தரக்கூடிய சூழலும் காலமும் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்படக்கூடியதா இருக்க போகுது. இதற்கு அடுத்தது மேஷராசிக்கு 10வது இடத்தை குரு பார்க்கிறார். ஸோ 10வது இடம் அப்படின்றது சனி பகவானுக்குரிய வீடு. மேஷராசிக்கு சனி பகவான் இப்பொழுது 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபத்துல ஆட்சியா இருக்கிறதுனால அந்த பட்டம், பதவி, பேர், புகழ் இந்த மே 1க்கு அப்புறம் ஒரு பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரும். மேஷராசியில பிறந்த உங்களுக்கு ஒரு புதிய பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், பேர் கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும், புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி வேலையில இருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாமே மாறும். வேலையில டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ப்ரமோஷன் எதிர்பார்த்தவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அல்லது நல்லா வேலை செஞ்சா கூட அந்த உயரதிகாரிகள்கிட்ட இருந்து நமக்கு வரக்கூடிய அழுத்தங்கள் எல்லாமுமே மாறக்கூடிய ஒரு அனுகூலமான காலம். உங்களை போற்றக்கூடிய நிகழ்வு உங்க கம்பெனிலே நடக்குங்க. அல்லது படிச்சுட்டு வேலையே இல்லாம நான் வேலை கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா நீங்கள் விரும்பிய வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி முக்கியமா மேஷராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, 11ல இருக்கக்கூடிய சனி நல்ல பலன்களை தருவதற்கு காத்திருக்கு. தூரதேச பிரயாணம், கடல் கடந்து வாணிபம், வெளிநாட்டு யோகத்தை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நிச்சயமாக அந்த வாய்ப்புகளும் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஸோ வீடு, மண்ணு, மன சுபகாரியம் சம்பந்தமான விஷயங்களை பேசுவதற்கு ஏதுவான காலம் மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு. குழந்தை வரத்தை எதிர்பார்த்து காத்திருந்த மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கடவுள் புண்ணியத்தில் ஆண்டவனே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பார். மருத்துவ சிகிச்சைகள் எடுத்து கூட பலன் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் ஒரு மிகப்பெரிய பலன் மே 1க்கு அப்புறம் கடவுள் கொடுத்தே தீர்வாருங்க. ஸோ மேலும் இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை தொடர்ச்சியாக செய்யணும். 12 மாதம் குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு 2ல் இருக்காரு. இந்த 12 மாசத்துல நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கைக்கு அடுத்த 12 வருஷத்துக்கு துணை நின்று உங்களை வழி நடத்தும்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. அதுவும் குடும்பத்தில் வந்திருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நிம்மதியை, சந்தோஷத்தை, அமைதியை கொடுத்தே தீருவாங்க. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. அதாவது வத்தி ஏற்ற முடிஞ்சா வத்தி ஏற்றுங்க, கற்பூரம் கொளுத்த முடிஞ்சா கற்பூரம் கொளுத்துங்க, 2 அகல் விளக்கு ஏற்ற முடிஞ்சா ஏற்றுங்க. உங்களுடைய சக்திக்கேற்ப இறைவனை எப்படி வழிபட முடியுமோ அப்படி நீங்கள் மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தருவார். வார வாரம் போக முடியல அப்படின்னாலும் கவலைப்பட வேணாம். மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி எப்போ வந்தாலும் சரி, கிருத்திகை எப்போ வந்தாலும் சரி, இந்த 2 தினங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போயிட்டு வாங்க. அந்த மாதம் முழுவதும் வழிபட்ட பலனை முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்வும் செழிக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய அற்புதமான பெயர்ச்சியாக அமைகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த அன்புக்கும் பாசத்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.